கருப்பசாமி மறுபடி செட்டி வேலையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு கருப்பசாமி வேலை இல்லாமல் இருந்தோம். வேலை கொடுத்தேன்னா கொடுக்கலையோ? கொடுத்துருக்கேன். அதே போல் இன்னும் இருக்கிற வேலையும் இன்னும் 2 பக்கம் சொல்லியிருக்கேன், அந்த வேலையை ஆரம்பிக்கணும். அதே போல் கருப்பசாமி உனக்கு நான் அதையும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். அதே மாதிரி பழைய முயற்சிக்கு இன்னும் இருக்க உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குடாமானே முதலே சொல்லிட்டேன். அவன் மறுபடியும் ஆசையை காட்டுவேன். அதனால் எப்படியோ மேடேறி வந்துடலாம் அப்படிங்கிறது அதையை நம்பி போயிடக்கூடாது. உனக்கு கட்டடத் தொழிலே உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து விட்டதெல்லாம் மறுபடியும் ஒரு வாய்ப்பு ஒரு ஆடி வர்றதுக்குள்ளே இன்னும் உனக்கு வேலையை அதிகப்படுத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி நிலுவை ஒரு கட்டடத்தில் நிற்கிது, அதனால் கணக்கு பார்க்குறதுக்கு அடிக்கடி சொல்லிகிட்ருக்கேன். அதே போல் கருப்பசாமி அந்த கட்டடத்துலேயும் உனக்கு வேலையை முடித்து கொடுத்துட்டு கணக்கு பார்த்து உனக்கு கொடுக்குற அளவுக்கு உருவாக்குனா போதுமில்ல, அதே அமைச்சு தர ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக வேலையை பொறுத்தளவு நீ கவலையே பட வேணாம். உனக்கு ஆளுகளுக்கும் பஞ்சம் இல்லை, வேலைக்கும் பஞ்சம் இல்லை. நீ வாக்கில் உன்னோட வேலையை நீ செய்யலாம். அதே போல் கருப்பசாமி எதிர்பார்த்த மாதிரி உனக்கு எல்லாம் அமைச்சு வருமானத்தையும் கொடுத்து நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து நமக்கு நல்லபடியாக வீட்டையும் கட்டி நல்லா உனக்கு இன்னும் 2 வீடு வாங்கி கட்டி கொடுக்குற அளவுக்கு உனக்கு யோகம் நிறையா இருக்குது. அதே போல் வர்ற ஆடி முடிஞ்சு ஆவணிக்கு மேலே உனக்கு புது வரவு ஒரு கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கி தரேன். ஆடி முடிஞ்சு ஆவணிக்கு மேலே நீ அதுக்குண்டான முயற்சி எடு. அடுத்த கார்த்திகையில் கூட நீ நினச்சின்னா முடிச்சிடலாம். சரியா? ஆடிக்கு மேலே தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும். அதே போல் கருப்பசாமி வேலையில் பஞ்சம் இல்லாமல் கேட்குற வேலை உனக்கு கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்படவே வேண்டாம். ஆஃபீஸ் போட்டுடலாமா அப்படின்னா தைக்கு மேலே மாசி தீர்ந்து தை முடிஞ்சிடட்டும், மாசிக்கு மேலே நீ பார், ஆஃபீஸ் ஓடுறதுக்குண்டான வாய்ப்பு அதுவும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே மாதிரி புதுசாக ஒரு பொறுப்பு, புது முயற்சி, அதெல்லாம் 6 மாதமாக எதுவுமே முயற்சி பண்ணக்கூடாது. கட்டடத்துக்கு பாலக்கால் போடுறியா, புது முயற்சி பண்ணு. ஆஃபீஸ் போடலாமா, தாராளமாக ஆஃபீஸ் போடலாம். அதே போல் இது வந்து அறக்கட்டளை ஆரம்பிக்கலாமா, அது வேணாம். பொறுப்பு ஒன்று இருக்குது, அது சரி வருமா, வேண்டான்ட்டு வெளியில் வந்துடும். சரியா? இருக்கா இல்லையா? அதனால் அதுவும் வேண்டாம். அதனால் ஒரு விரைய செலவு வருமானம் கண்டிப்பாக வரும், அதனால் அதுவும் வேண்டாம். நானாக கூப்பிட்டு சொல்லும்போது நீ ஆரம்பித்தா போதும். சரியா?
உடம்பு தான் ரொம்ப இது.
அதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. எனக்கு நல்ல வேலை வருமானம், நீ தானே வேலை இல்லாதப்ப என்னை வந்து பார்த்தேன், அதனால் இப்போ வேலை கூப்பிட்டு கொடுத்துருக்கேன், நல்ல வருமானத்தை கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் அதை இருப்பிடத்தில் வச்சிரு. நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நிம்மதியாக நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன்.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும் 2 நாளைக்கு. சரியா? உனக்கு இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் இன்னையிலேருந்து முக்கால்வாசி குறைச்சி கொடுத்துறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு, அதுக்குள்ளே உனக்கு நல்ல முடிவை பண்ணிடுறேன். எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும். சரிப்பா. மறுபடி coimbatore வச்சு நான் வந்து கட்டடம் மேஸ்திரி. என்னுடைய மகனுக்கு நல்லபடியாக வாரிசு கிடைக்கணும். அவன் உள்ளவா, உனக்கு வாரிசு வேணுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக வாரிசு வேணும். எனக்கு வந்து என் பேரை சொல்லி மடிப்பச்சு எடுத்துகிட்டு வந்து எனக்கு பொங்க வைக்கணும். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என் பேரை சொல்லி ஒரு 48 வீடு மடிப்பச்சு எடுக்கணும்.
சரி.
எனக்கு நல்லபடியாக குழந்தை கிடைக்கணும் சாமி. அதே மாதிரி பேர் சொல்கிற மாதிரி எனக்கு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி மடிப்பச்ச 48 வீடு எடுத்துகிட்டு வந்து இங்கே பொங்க வச்சிரு.
சரி.
நீ நினச்சது போலே 48 நாளில் உனக்கு நல்ல செய்தி வர அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ என் பேர் எனக்கு வச்சு கொடுத்துடணும்.
சரி.
உனக்கு வாரிசும் கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு இங்கே வர்ற மக்களுக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டணும். வாரிசு கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படி அமைச்சா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி, நம்ம மருத்துவத்திலெல்லாம் போய் பார்த்தியா?
ஆமாங்க.
அதிலெல்லாம் எந்த மாற்றமும் என் கண்ணுக்கு தென்படலை. என்ன சொன்னேன்?
இல்லை, அது நின்று இதாயிருச்சுங்க. பெரிய ட்ரீட்மெண்ட் போய்.
அதைத்தான் சொன்னேன், என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை பெருசாக. அதனால் எந்த முயற்சியும் கை கொடுக்கல.
கை கொடுக்கல.
அதனால் கருப்பசாமி நான் தான் டாக்டர் உனக்கு.
சரி.
அதனால் உனக்கு நான் மருத்துவத்துக்கு நான் முடிவு பண்ணி உனக்கு நல்லபடியாக வாரிசு கொடுத்தா போதும்ல.
சரி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். 48 நாள் 48 வீடு மடிப்பச்சு எடுத்துட்டு பொங்க வச்சிரு. எனக்கு மாலையும் பாட்டில், எனக்கு ரோஜா பூவில் மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துடு.
சரி.
நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நாள் வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு உனக்கு நான் டைம் கொடுத்துட்டு போகிறேன்.
சரி.
அதே போல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல. கிட்டவா. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? அதே போல் நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
புது வேலைக்கு வந்து சொல்லுங்க.
வேலைக்கா?
ஆமாம்.
நான் கருப்பசாமி வேலைக்கெல்லாம் பஞ்சமே வராதுராமானே. இன்னையிலேருந்து உனக்கு நீ எந்த இடத்துக்கு போனாலும் கருப்பசாமி உனக்கு வேலை நல்லபடியாக நீ 10 பேர்த்த வச்சு வேலை செய்ய அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி. சரி.
அதே மாதிரி ஒரே ஒரு குறை, அந்த குறையும் உனக்கு நான் கருப்பை உனக்கு தீர்த்து கொடுத்துறேன்.
அதுதான் குறைங்க.
அதனால் 2 வருஷ காலத்துக்குள்ளே நீ நினச்சது ரெண்டுமே நடந்துடும்.
சரி.
இந்த குறையும் இருக்காது, உனக்கு தொழிலையும் குறை இருக்காது.
சரி. சரி.
கருப்பசாமி நீ நினச்சது போல் நிம்மதியான வாழ்க்கை. அடுத்தவன் முன்னாடி தலை குமிஞ்சு நிற்கிற கருப்பையும் விட மாட்டேன்.
சரி.
அப்படி இருந்தால் போதும்ல, நான் கூடவே வரம்போ.
சரி.
ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் சொன்னதை மட்டும் செஞ்சிரு.
பண்ணிடுறேன்.
கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே. சுற்றி பார்த்ததில் நமக்கு வந்து சேர்ந்து வாழுமா வாழாதா, எந்த முடிவு சொன்னாலும் உனக்கு சம்மதமா? போய் காலில் விழுந்துட்டு வா. வந்து உன் சகோதரி தானே அவருக்கு முடிவு எடுத்தா?
ஆமாங்க.
சகோதரி எங்கே வர சொல்லு.
ம்.
சரிப்பா, எந்த முடிவு சொன்னாலும் சம்மதமா? சம்மதம். நான் வேண்டான்னு சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்?
வேற வாழ்க்கை அமைச்சு.
அதை அமைச்சிடலாம். அது அவ்வளோ சீக்கிரம் போயிடுவாளா?
சாமி தான் முடிவு பண்ணி.
அதனால் ஒரு வர்ற பௌர்ணமி வரைக்கும் ஒரு முடிவு பண்ணுவோம், சரியா? அதனால் கருப்பசாமி எனக்கு அது சரியாக வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இருக்கிறத உனக்கு இருக்கிறத அரை வயிறு கஞ்சி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இருக்கிற சொத்துக்களை கொஞ்சம் சுருட்டணும், பண நகையெல்லாம் சுருட்டிட்டு போகிறதுக்கு பிளான் போட்டான். அதனால் உஷாராக இருக்கணும், சரியா? அவள் பிடிப்பில் எதுவும் இருக்கக்கூடாது. இஷ்டம்னா இரு, இல்லாட்டி போயிட்டே இருன்றோம், சரியா? என்ன வேணும் உனக்கு, என்ன வேணும் சொல்லி வாங்கித்தரேன். அதோட நிப்பாட்டிக்க. கையில் கொடுத்து நீ இதை பண்ணு, வீட்டில் சண்டை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற காரணமாக இத்தனை நாளாக பொறுப்பு கொடுத்தது வரைக்கும் போதும். எவ்வளவோ வளைஞ்சு கொடுத்து நம்ம பார்த்தோம், செருப்பளவு கூட மதிக்கிற இல்லையடமானே, அப்படி தானே?
ஆமாங்க சார். அப்படித்தான் இருக்கு, அப்படித்தான் இருக்கு.
சொத்து உன்னோடது, எல்லாமே உன்னோடது.
ஆமாங்க சார்.
ஆனால் நீ தலை நிமிர்ந்து நிற்கிற இடத்துல நீ தலை குமிஞ்சு நிற்கிற. அதனால் வெளியில் சொல்லவும் முடியாது, துப்பவும் முடியாது. அதனால் ஓலையை கிழிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் அமாவாசை வரைக்கும் வேண்டாம், பௌர்ணமி வரைக்கும் ஒரு டைம் கொடுத்துருக்கேன், சரியா? பௌர்ணமிக்குள்ளே ஒரு முடிவு பண்ணி பார்ப்போம். சரியாக வரும் அப்படின்னா அடக்கி உட்கார வைக்கலாம். சரியாக வராதுன்னு என் சகோதரன் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுப்போம். எடுத்ததையும் முடிவு பண்ணிடக்கூடாது, அப்படி தானே? அதனால் நீ எந்த முடிவுமே நீ எடுக்கக்கூடாது. எந்த முடிவும் நான் சொன்னால் உனக்கு சம்மதமாக இருக்கணும். உனக்கு சாதகமாக கருப்பசாமி உருவாக்கினா போதும்ல. அதே மாதிரி வேண்டாம் அப்படின்னா அவளே ஓடிடணும், அப்படி தானே?
ஆமாங்க சார்.
அதே போல் பண நகையெல்லாம் கொடுத்துடக்கூடாது.
ம், சரிங்க சார்.
இப்போ போட்டிருக்கிற நகை வரைக்கும் போதும். புதுசாக எதுவாக இருந்தாலும் எல்லாமே உன் பிடிப்பில் இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்த அப்படின்னு இன்னொரு 5 மாதம் தான், நம்ம தூரம் இல்லை, 5 மாதத்தில் ஏமாற்றிடுவான். பிளான் போட்டான்னு உனக்கு தெரியுமே, தெரியுமா தெரியாதா?
சரிங்க சார். சரிங்க சார். குடும்ப பிளான் போட்டேன்.
அதான் போட்டான். அதனால் நீ வந்து இப்போ வந்து முதல்த்த விட ரொம்ப குணமாக இருக்கிற மாதிரி நடந்துக்குவான். அப்படி நடந்துக்கிட்டா அப்படின்னா நம்பிடாத, சரியா?
சரி சரிங்க சார்.
அதனால் இருக்க வரைக்கும் நீ என்ன சாப்பிட்ற சாப்பிட்டுக்கு, உனக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துரு. என்னை கேட்காம பேப்பரில் கையெழுத்து போடுறது, சண்டை வருது, வெளியில் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிறான். அதனால் ஆப்போசிட் பார்ட்டி யார் வேணான்றமோ அவ கூட வந்து லிங்க் வச்சுக்கிறான். அப்படிங்கிறதுனால இவன் ஒரு பைத்தியக்காரன், இவங்ககிட்ட வந்து ஆட்டையை போட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் போட்டான்.
ஆமாங்க சார்.
அதனால் அந்த பிளானுக்கெல்லாம் நான் விட மாட்டேன். இன்னையிலேருந்து நேற்றைக்கு வரைக்கும் வேறு, இன்றைக்கி கருப்பசாமி உன்னோட இருப்பிடத்துக்கு வந்துடுவேன்.
சரிங்க சார்.
அதனால் தப்பு எதுவும் நியாயம் எதுன்னு தட்டி கேட்டால் போதுமில்ல, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், காலில் விழுந்துட்டு ஓடு.
கண்டிப்பாக.
அதே போல் கருப்பசாமி இது சரியாகவே வராது, பௌர்ணமி அன்னைக்கு இதுக்கு முடிவே பண்ணிடலாம் அப்படின்னு என் சகோதரன் சொல்லிட்டான். அதனால் எந்த முடிவும் நீ எடுத்துட வேணாம்.
சரிங்க சாமி.
ஃபோனில் எதுவும் அவகிட்ட இனிமேல் இன்னையிலேருந்து வாக்குவாதம் பேசக்கூடாது.
சரிங்க சாமி.
நீ வெளியிலேயே போனாலும் ஃபோன்லேயே வாக்குவாதம் வரும்ல, ஃபோனில் இன்னையிலேருந்து பேசக்கூடாது.
சரிங்க சாமி. கண்டிப்பாக வருங்க. சரிங்க சாமி.
நீ பேசுனா 4 வார்த்தை முடிஞ்சால் குணமாக பேசு, இல்லாமல் தான் ஃபோன்லேயும் பேசக்கூடாது.
ம். அப்படித்தான் பண்ணிங்க சார், சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டுருக்குறேங்க.
அவ்வளோதான், அப்படியே பண்ணிடு.
சரி.
ஏன்னா ஃபோனில் பேசுனீங்கன்னா ரெக்கார்டு போட்டுருவான். ஆக மொத்தம் உங்கள்கிட்ட வந்து பறிச்சுட்டு போகணும், இருக்கிறதெல்லாம் ஏமாற்றணும் அப்படின்னு உனக்கு உன்னோட சொந்தத்திலேயே பக்கத்துலேயே சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ஆமாங்க சார்.
வெகு தூரத்தில் இல்லை, அவள் யாருன்னே தெரியாது.
ஆமாங்க.
ஆனால் அவகிட்ட சொல்லி நீ ஏதோ ஒன்று இவனை காலம் தள்ள முடியாது இவங்கிட்டவெல்லாம். அதனால் நீ வந்து இருந்ததுக்கு வேண்டி உனக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு நீ கிளம்பிடு அப்படின்னு இங்கேயும் தொட்டலையும் ஆட்டி விட்டு கிள்ளியும் விட்டுறான்.
ஆமாங்க.
அதனால் பக்கத்துலேயே ஆள் இருக்குது.
ஆமாங்க சார்.
என்னையிலேருந்து கருப்பசாமி யாருங்கிறது நீயே பார்ப்பேன். இதை கொண்டு நாளை அறுத்து கருப்பசாமி நீதே எனக்கு தாயும் தகப்பனாக இருந்து பார்க்கணும் அப்படின்னு கொண்டு நாளை அறுத்து போட்டுரு.
சரிங்க சார். சரிங்க.
இன்னையிலேருந்து நான் யாருங்கிறத நான் காட்டிடுறேன். அப்படி காட்டினா போதும்ல, நான் கருப்பசாமி கூடவே வர்றேன்.
போதுங்க சார்.
இன்னையிலேருந்து எதுவும் குழப்பிக்கவே வேணாம். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரிங்க சார்.
இன்னையிலேருந்து நான் யாருன்னு பார்த்துக்க.
சரிங்க.
பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வா.
சரிங்க.
இதுக்கு அது ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
சரிங்க சார். சந்தோஷம்.
சொல்லாமல் போகிற மாதிரி நான் பண்ணி தரேன்.
சரிங்க சார்.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல மைசூர் வச்சுப்பான். மைசூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா சொன்னதையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டியா? அப்படி தானே? அப்படி அங்கே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா என்னடா பண்ணுறது? வந்து கேட்டால் தானே ஆகும். அப்படி தானே வர சொன்னேன். ஏண்டாம்மா அப்படி தானே? அப்போ உனக்கு வேலை வேணும்னா நீ தானே வரணும். அவன் என் மகன் எங்கேருந்து வரணும்? மைசூர்லேருந்து வரணும். நீ இங்கே இருந்துட்டு வரமாட்டியா?
பரவாயில்ல.
உனக்கு இப்போ பணத்தை சிக்க வச்சுட்டான் அதானே? நல்லபடியாக எனக்கு வேலையில் உள்ள நுழையணும் அப்படி தானே? தை மாதம் உனக்கு வேலை வந்துடும், சரியா? அவன் மொத்தம் இன்னும் கொஞ்சம் பணம் கேட்டுட்ருக்கான் அதானே?
ஆமாம் சார்.
பணம் நீ கொடுக்க வேணாம், இல்லை கொடுக்க முயற்சி பண்ணிட்டியா?
இல்லை பொருள் சார்.
அதனால் பணம் கொடுத்தாலும் வேலை வராது. அதனால் வேலை புது வேலையோ இல்லை ஏதோ ஒரு வேலை அதே ரூபத்தில் உனக்கு உள்ள நுழைய உள்ள அனுப்பி விட்டுறேன். தை 1லேருந்து 30 மணிக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன். 10 நாள் 20 நாள் லேட்டானாலும் உனக்கு வேலை கன்ஃபார்மாக வாங்கி கொடுத்துருவேன். நீ என்ன கேட்டு பணத்தை கொண்டு சிக்க விட்டியா? இல்லை இல்லை. அதனால் உடம்புல கொஞ்சம் சரியில்லை, அதனால் வந்து உள்ளே நுழைய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையை காட்டி பணத்தை கேட்டான்னு கொண்டுட்டு போய் ஒரு 3 கொடுத்தியா 3.5 கொடுத்தியா?
3 சார்.
3 கொண்டுட்டு போய் சிக்க வச்சுட்டேன். அதனால் வேலையும் வரல, பணமும் தெரியும் வரல. அதனால் இன்னொரு 2 ரூபா கொடு, அதனால் எப்படியும் உள்ளே உள்ளே நுழைச்சிடலாம் அப்படி தானே கேட்டேன். அதனால் கருப்பசாமி பணமே கொடுக்காம உனக்கு வேலையை வாங்கி கொடுத்துறேன், சரியா? எனக்கு பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடு. தை 30 முடிகிறதுக்குள்ளே ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னை உள்ளே நுழைச்சி விட்டுறேன், சரியா? அதே போல் உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுத்து நீ நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக வியாபாரமும் பண்ணி கொடுத்து, அப்படி தானே வியாபாரம் பண்ணோமா இல்லையா? அதனால் வியாபாரத்தையும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி இருக்கிற காலங்கள் வரைக்கும் உன்னோட பேர் அங்கே விளங்கின போதும்ல. அமைச்சு தர ஓடி போய் 2 பேர் காலில் விட்டுட்டான். நினச்சது போல் கருப்பை உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையிலையும் அமைச்சு கொடுத்து உனக்கு நல்லபடியாக வேலையிலையும் அமைச்சு கொடுத்துட்டாமானே. சரியா? அதை பற்றி பயப்பட வேண்டாம். தை 30 முடிகிறதுக்குள்ளே ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வேலையை அமைச்சிடலாம்.
இந்த பணம் சாமி கொடுத்த பணம் அது.
எந்த பணம் கொடுத்தது அவ்வளோதாண்டாமானே. முடிஞ்ச வரைக்கும் அவங்ககிட்டவே வேலை வாங்கி தரேன். இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் நீ வேலை உனக்கு உன்னோட ஐடியில் தானே வேலை வேணும், அதுதானே வேணும் உனக்கு, அதுலேயே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல. கொடுத்தது அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் அவங்ககிட்டவே வேலை வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு பக்கமும் கூட அதே உன் மகன் கேட்ட
ஆமாம் சார்.
பேரன் கேட்ட இடத்துலையே வேலை உனக்கு வாங்கி கொடுத்துருவேன். ஆனால் அந்த பணம் அவ்வளோதான் வராது.
வராது சார்.
அது ஒன் வே ரோடு தான்.
சரி சார்.
அதை திருப்பி கேட்டீங்கன்னா ஃபோனும் அட்டன் பண்ண மாட்டேன். வேலை கேட்டதுனால எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். அதானே எப்படியோ இன்னும் கொஞ்சம் பணத்தை வாங்கிடுவோம் அப்படின்னு அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
சரி
இல்லைன்னா அந்த ஃபோனும் அட்டன் ஆகாது. அதனால் வேலை கன்ஃபார்ம் நான் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். சரியா? கிட்டவா. நான் கொடுக்க சொல்லி நீ கொடுக்கல.
இல்லை சார்.
அதை நான் கொடுத்து எல்லாம் முடிஞ்சு வேலைக்கு அவன் கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு ஓட்டு அங்கிட்ட ஒடியாந்த அதானே வந்த.
ஆமாம். ம். ஆமாம்.
அதனால் கருப்பசாமி ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் நீ செய்கிற பட்டறையில் கொண்டுட்டு போய் வச்சிடணும்.
சரி.
சரியா?
வீட்டில்.
அங்கே கொண்டு வச்சிரு. நல்லபடியாக எனக்கு வருமானத்தை கொடுத்து கல் வேலை அதுதானே, அந்த கல் வேலையை எனக்கு நல்லபடியாக ஆர்டர் வரணும், நல்ல வருமானம் வரணும், நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
ஆமாம். ஆமாம்.
அதனால் கருப்பசாமி எனக்கு மாதத்தில் ஒரு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும்.
இந்த நோய் நொடியெல்லாம் சாமி நல்லா பண்ணி கொடுக்கணும் சார்.
நல்லா பண்ணி தந்துடுற. மாதத்தில் ஒரு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடு.
ஆச்சு.
சரியா? 3 கனி பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும் 3 நாளைக்கு.
சரி சார். 3
இன்னையோடு எல்லாம் கால் வலியிலேருந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
இந்த 3 கனி சாமி. அரைவாசி தேய்ச்சி குளிச்சு அரைவாசி சாப்பிடணும்.
உள்ளே சாப்பிட்டு 3 நாளைக்கு உனக்கு அந்த கனி கொண்டு வீட்டில் வச்சிரு.
ம். சரி.
நல்ல ஆர்டர் வரும், நல்ல வருமானம் வரும்.
சரிங்க.
இன்னையிலேருந்து கருப்பை உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
சரி.
அப்படி அமைச்சா போதும்ல.
ஆச்சு
பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு.
ஆச்சு சார்.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் coimbatore வச்சுப்பா. என் மகன் வந்து வெளியூரில் இருக்கான், அவனுக்கு நல்லபடியாக எனக்கு வாரிசு கிடைக்கணும். கருப்பசாமிதே எனக்கு ஒரு முடிவு பண்ணணும். முடிவும் பண்ணியாச்சு. அதனால் கட்டட தொழில் பண்ணிட்டு இருக்கிற மகனே, அதில் நல்லபடியாக உனக்கு வருமானத்தை கொடுத்து உனக்கு வேலை மோயாத வேலையை கருப்பசாமி உனக்கு மாற்றி மாற்றி உனக்கு வேலையை கொடுத்துருக்கேன்.
ஆமாம்.
அதில் நல்ல வருமானத்தையும் கொடுத்துருக்கேன். இன்னமும் அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதும்ல. அதே மாதிரி என்னோடய மகனுக்கு நல்லபடியாக வாரிசு வேணும். மகனுக்கு வந்து உடம்புல கொஞ்சம் தொந்தரவு இருக்கா அப்படின்னா கொஞ்சம் இருக்குது தான். அதனால் கொஞ்சம் சரிப்படுத்தணும், குணப்படுத்தணும். அதனால் அதுக்கு மட்டும் இருந்து பார்த்துட்டு போயிரு. நீ நினச்சது போல் கருப்பசாமி, இது என்ன மாதம்?
மார்கழி, தை, மாசி, பங்குனிக்கு மேலே நீ எதிர்பார்க்கலாண்டாமானே நல்ல செய்தி வர்ற மாதிரி. அதனால் அதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு ஒன்று நீ பேசணும். சும்மா இப்படியே இருந்தா என்னடா பண்ணுறது அப்படின்னு நான் கொடுக்குறத மட்டும் கொண்டு போய் கொடுத்துரு, சரியா?
சரி சரி.
சரி, அங்கே உள்ள டேபிளில் பேர்ச்சம்பளம் இருக்கு, எடுத்துகிட்டு வா டப்பாவில்.
கால் வலிக்கணும்.
அது நான் சொல்கிறேன்டாமானே, நீ ஓடி போய் காலில் மட்டும் விழுந்துட்டு வா. இதை கொண்டு போய் படியில் மட்டும் வச்சு எடுத்துகிட்டு வா. படியில் வச்சுட்டு ஒரு 3 எண்ணத்தை அங்கே வச்சுட்டு மிச்சத்தை பூரா எடுத்துட்டு வா. அதனால் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வேலையை பற்றி அதை நான் முதல் சுட்ட பஞ்சம் இல்லாமல் இருக்கணும். அதனால் நீ வேலை தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி உனக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அதையும் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றியெல்லாம் நீ பயப்படவே வேணாம். உன்னோட லைஃப்பில் நம்ம நல்லா இருப்போமா அப்படின்னா ஒரு சில காலகட்டங்களெல்லாம் வாழ்க்கையில் கொஞ்சம் சிரமப்பட்டு போராடி கஷ்டப்பட்டு வந்திருக்கலாம். இன்னும் இருக்கிற வாழ்க்கை கருப்பசாமி நான் உன் படிவாசல் இருக்கேன், சரியா? உன் படிவாசல் இருக்கிறதுனால நீ நினச்சது போல் உனக்கு நினச்சது போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சும் கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து கடைசி காலங்கள் நமக்கு நல்ல முறையாக ஓரளவுக்கு இருக்குமா, கண்டிப்பாக காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரி. இந்த வீட்டு வேலை நிற்கிறது.
அப்படியா? நம்ம நாளாக எடுத்துகிட்டு கிடக்குது அதானே. அதனால் எல்லா பொருளும் இருந்தும் செய்ய முடியல. தை 13ஆம் தேதிக்கு மேலே ஏற்பாடு பண்ணு, நான் கருப்பசாமி டக்குன்னு முடிச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? இதை கொண்டுட்டு போய் 2 பேர்த்துக்கு சாப்பிட கொடுத்துரு, சரியா? 2 பேர் தவறாமல் சாப்பிடணும். அதை சாப்பிட்றத எப்படி நீ பார்ப்ப?
இல்லை, அதை சாப்பிட்றது.
சாப்பிட்டா நீ நினச்சது மாதிரி 3 மாதத்தில் உனக்கு வாரிசுக்கு உண்டானது நல்லபடியாக போய் செக்கப்பில் போனால் கருப்பசாமி சரியாயிடுச்சுப்பான்னு கூப்பிட்டுருவேன்.
சரி.
புள்ள நிலையெல்லாம் எந்த மிஸ்டேக்கும் இல்லை. இவனது சும்மா ஒரு சின்ன இதுதான், இதை சாப்பிட சொல். நான் கருப்பசாமி உனக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா என் கனியை அங்கே கொண்டு போய் கொடுக்க முடியாது.
பையன் இப்போ வந்திருக்கான்.
நான் சொல்கிறது கனியை கொடுத்துட்டு போய் 2 பேரும் அங்கே போய் சாப்பிட்றா அப்படின்னா நீ பார்ப்பியா?
இல்லை.
அதனால தான் சொன்னேன் இதை சாப்பிட சொல்லிடு.
சரி
நான் கருப்பன் கூடவே இருக்கேன். ஒன்றை கொண்டுட்டு போய் நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
ஒன்றை கொண்டுட்டு போய் எனக்கு நல்லா இப்போ வேலை புது வேலை ஆரம்பிக்கிற, அதுவும் நல்லா இருக்கணும், இருக்கிற வேலையும் நல்லா இருக்கணும், புது அந்த வீட்டை கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் வச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் உன் மகனுக்கு கொடுத்துரு.
உடம்புல
நான் தான் சொல்லிட்டேனே, தேய்ச்சி குளித்தாலும் எல்லாம் சத்தம் சரி பண்ணி கொடுத்துறேன்.
பையன் வந்து குளிக்க சொல்கிறேன்னா வீட்டில்
பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு, இங்கேயே குளிக்க சொல்லிடு.
பையன். ஆ சரி. ஆ அது.
நான் கருப்பசாமி உனக்கு இன்றைக்கே கூட வந்துடுறேன். பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பாரு.